லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினொன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் வாசிங்க.
ஆகையால் உன்னிலுள்ள வெளிச்சம் இருளாகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
ம் உன்னில் உள்ள வெளிச்சம் ஒவ்வொரு மனுஷனுக்கும், ரட்சிக்கப்பட்டதான ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும், தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டதான ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும், தேவனுடைய ஆவினாலே பரிசுத்தமாக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் தேவனுடைய வெளிச்சம் இருக்கு. அவனுடைய இருதயத்துல தேவனுடைய வெளிச்சம் இருக்கு. கிறிஸ்து உலகத்தின் ஒளியா இருக்கிறார். அப்போ ஒரு மனுஷன் மனம் திரும்பும் போது, ஒரு மனுஷன் பாவங்களை கழுவப்படும் போது, ஒரு மனுஷன் தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்படும் போது அந்தகார கிரியைகள் எல்லாம் அவன் விட்டு போயிரும். பாவ கிரியைகள் எல்லாம் அந்த அந்த மனுஷன் போயிரும். மாம்சத்தின் கிரியைகள், இச்சைக்குரிய சகல காரியங்களும், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், மீறக்கூடியதான பலன், இது எல்லாம் அந்த மனுஷன் அப்படியே அற்று போகும். அவன் அந்த மனுஷன் சரீர பிரகாரமாக அதே மனுஷனா இருந்தாலும் அவனுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு விடுதலை, உள்ளார்ந்த மனுஷன் புதுப்பிக்கப்பட்ட ஒரு மனு ஒரு ஒரு அனுபவம். இவன் அந்த பழைய மனுஷனா என்று மற்றவர்கள் நம்முடைய சாட்சியின் ஜீவியத்தை பார்த்து ஆச்சரியப்படக்கூடியதான ஒரு அனுபவம். ஏன் அந்த இருதயம் மாற்றப்படும்? திருக்கான அந்த இருதயம், தந்திரம் பிடிச்ச அந்த இருதயம், கெட்ட அந்த இருதயம், இச்சையை உலகத்துக்குரிய காரியங்களை விரும்பக்கூடிய அந்த இருதயம் அப்படியே அற்று போகுது. உள்ள வெளிச்சம் உண்டாது. ரட்சிக்கப்படுறாங்க, நல்லா இருக்கிறாங்க, சமாதானமா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. யாரு பார்த்தாலும் ஏன் அவன் மாறிட்டான், ஏன் மாறிட்டான்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிஞ்ச பிறகு என்ன ஆகுது? கொஞ்சம் உலகத்தை அப்படி திரும்பி பார்க்குறாங்க, கொஞ்சம் பக்கத்துல உள்ளதான ஜனங்களை பார்க்குறாங்க. அடுத்து என்ன, உலகத்துல உள்ளவங்க போல இருந்தா இன்னும் நல்லா இருக்குமோங்கிறதான சாத்தனோட ஒரு எண்ணம் உள்ள வருது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஜெபத்தை விடுறாங்க, அந்த வேத வசனத்தை வாசிக்கிறதான அந்த காரியத்தை விடுறாங்க, தேவ ஊழியக்காரனோட தொடர்பு விடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனுஷன் நிலம் என்ன ஆகுது? உலகத்தின் பக்கமா திருந்து. ஆனா அவனுக்கு தெரியல, இருள் எனக்குள்ள இருக்கிற வெளிச்சத்தை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு இப்ப எனக்குள்ள என்ன ஆயிடுச்சு, முழுமையா நான் என்ன ஆகிட்டேன், இருளுக்குள்ள ஆயிட்டேங்கிறது தெரியல. உங்களுக்குள்ள இருக்கணும் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் வெளிச்சம் இருக்கு. ரட்சிக்கப்படாதவங்களை நான் சொல்லல, அந்த மனுஷன் பிசாசுக்குள்ளதான் இருக்கு. ஆனா ரட்சிக்கப்பட்டவங்க ஒவ்வொருக்குள்ள உன்னில் உள்ள வெளிச்சம் இருள் ஆகாதபடிக்கு எச்சரிக்கையார். இந்த எச்சரிக்கை தான் அநேகர்கிட்ட இல்லை. தேவன் உங்களை விடுவித்தது உண்மை. ஐயோ நான் ரட்சிக்கப்பட்டது பொய்யா? இல்ல. நான் அபிஷேகம் பெற்றது பொய்யா? இல்ல. நீ அபிஷேகம் பெற்றது உண்மையான பரிசுத்தாவின் அபிஷேகம் தான். அந்த நாட்கள்ல உனக்குள்ள பரிசுத்தம் இருந்துச்சு. நீ ரட்சிக்கப்பட்டது உண்மைதான். நீ அதுக்கு முன்னா மனம் கசந்து அழுந்தா, புலம்புனா, கண்ணீர் விடுத்தா எல்லாம் உண்மைதான். ஆனா உனக்குள்ள எச்சரிக்கையான ஒரு ஒரு வாழ்க்கை இல்லை, ஒரு ஜாக்கிரதையான ஒரு வாழ்க்கை உனக்குள்ள இல்லை. வேதம் தெளிவா சொல்லு, உனக்குள்ள நீ விடுவிக்கப்பட்ட பிறகு நான் என்னுடைய ஒளியை வச்சு, வெளிச்சத்தை வச்சு நானே உனக்குள்ள இருந்து. கிறிஸ்து தான் வெளிச்சம். அவர் நமக்குள்ள என்ன செய்றார்? வாசம் பண்ணக்கூடியவரா இருக்கிறார். நம்மளுடைய பிள்ளைகளை மாறக்கூடியதான ஒரு அனுபவத்தை தருகிறார். அவருடைய ஆவியினாலே நமக்குள்ள வாசம் பண்ணி வழி நடத்தக்கூடிய எல்லா கிருபையும் தருகிறார். அந்த உன்னில் உள்ள அந்த வெளிச்சம், அதை காத்து கொள்ள வேண்டியதான பொறுப்பு உங்க ஒவ்வொருத்தங்கிட்ட இருக்கு. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அந்த வெளிச்சத்தை எப்பொழுதுமே நிலையா இருக்கத்தக்கவாறு வைத்து காப்பாற்றக்கூடியதான அந்த எச்சரிப்பை ஒரு ஒவ்வொருத்தங்களும் இல்லை. நான் உங்களை எச்சரிக்கிறது அது எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை. ஆனா வேதம் சொல்லுது, நீங்க ஒவ்வொருவரும் உங்களை நீங்க எச்சரிக்கையா ஜாக்கிரதையா ஜீவித்தை காத்துக்கிடணும்.
உன்னில் உள்ள வெளிச்சம். இதெல்லாம் வேத வசனமாங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம், நிசாரமான ஒரு வாழ்க்கை. ஏ ஜெபம் பண்ண வரலையா, அதுக்கு ஒரு சாக்கு போக்கு. ஏ வேதம் படிக்கலையா, அதுக்கு ஒரு சாக்கு போக்கு. ஜீவன் சரியில்லையே, அதுக்கு ஒரு சாக்கு போக்கு. உங்களை யாரா தூக்கிட முடியுமா? ஒருத்தராலும் தூக்கிட முடியாது. வேதத்தை கொண்டு எச்சரிக்க முடியும். தேவ சமூகத்தில் அவர் உணர்த்தும் போது உங்களுக்கான கண்ணீர் வடிக்க முடியும், அவ்வளவுதான் முடியும். ஆனா இடம் கொடுக்கிறது நீங்க தான். இடம் கொடுக்காம இருக்கும்போது ஒண்ணுமே பண்ண முடியாது. உன்னில் உள்ள வெளிச்சம், ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருடைய ஒரு ரட்சிப்பின் அனுபவம் உண்மைதான். வெளிச்சத்தை தேவன் தந்திருந்தார். ஆனா உன்னில் உள்ள வெளிச்சம் இருளாகிறதுக்கு நீ அனுமதிச்சா. எபேசியர்கள் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் நீங்க வாசிக்கும் போது அங்க என்ன சொல்லுது? முற்காலத்துல நீங்க அந்தகாரத்துக்குள்ள இருந்தீங்க, பிறகு ரட்சிக்கப்பட்டீங்க. ஆனா இப்ப என்ன பண்றீங்க? மறுபடியும் அதே அந்தகாரத்துக்குள்ள ஆயிட்டீங்க. ஏன்? விட்டு போன எல்லா பாவத்தையும் நீங்க எடுக்கக்கூடியவங்களாகவே மாறிட்டீங்க.